நான் தற்பொழுது பெரம்பூரில்தான் இருக்கிறேன். இங்கே ரயில்வே அந்த யூனியன் இங்கே தான் இருக்கிறது. அது பெரிய இடமாக இருக்கிறது. அருகாமையிலே கடைகள் எல்லாம் இருக்கிறது. நான் இங்கிருந்து தான் நான் பேசுகிறேன். இந்த இது ஒரு பழைய நகரம், சிறுவள்ளூர் என்று சொல்வார்கள். அதை அடுத்து பெரவள்ளூர் என்பார்கள். திருவிக்கா நகர், ஜவஹர் நகர், பெரியார் நகர், கொளத்தூர், இப்படியே நீண்டு போகும். இங்கே அதிகமாக ஒரு காலத்தில் ஆங்கிலோ கிறிஸ்டியன்ஸ் வாழ்ந்தார்கள். இப்பொழுதெல்லாம் இருக்கிறார்கள், அவருடைய வாரிசுகள் இருக்கிறார்கள். அதுதான் ஓ இங்கே இருப்பது railway school old students association, அதுதான் இங்கே இருக்கிறது. அந்த அசோசியேஷன் ஆக்சுவலாக வந்து new number three nought eight, old number one eight one eighty nine, G J complex, Thambuchetti street, Chennai. அது அசோசியேஷன் தான். அதனுடைய அலுவலகம் அல்லது கட்டிடம் இங்கே தான், உள்ளே தான் இருக்கிறது. நடைப்பயிற்சிக்காகத்தான் நான் இந்த இடம் வந்தேன். சற்று தொலைவில் பெரம்பூர் ரயில் நிலையம் இருக்கிறது. அங்கிருந்து நாம் மூலக்கடை செல்லலாம், மாதவரம் செல்லலாம். அங்கிருந்து பல இடங்களுக்கு ரெட் ஹில்ஸ் போகலாம், சென்னை பீச்சுக்கும் போகலாம். பல மார்க்கமாக நாம் செல்லலாம். இப்பொழுது நாம் எந்த வருடத்தில் இருக்கிறோம் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நான் எப்பொழுது பிறந்தேன் என்றால் ஒரு எழுபது வருடங்களுக்கு முன்பு நான் பிறந்தேன். அப்பொழுது இந்த காரு, ஆட்டோ இதெல்லாம் இருந்ததா என்றால் இல்லை. இதெல்லாம் வளர்ச்சிதான். வளர்ச்சியினால்தான் இவ்வளவும். நான் கிராமத்தில் பிறந்ததால் அங்கே மாட்டு வண்டி இருந்தது, குதிரை வண்டி இருந்தது, பாறை வண்டி இருந்தது. இவ்வளவுதான் அப்பொழுதெல்லாம். ரயில் நிலையம் இருந்தது. அப்பொழுது நாங்கள் எல்லாம் கிராமத்திலிருந்து வர வேண்டாம், மாட்டு வண்டியை எடுத்துக்கொண்டு வருவோம். பலர் நடந்து வருவார்கள். ரயில் நிலையம், மயிலாடுதுறை ரயில் நிலையம் வந்து அங்கிருந்து பல ஊர்களுக்கு செல்வார்கள். பல ஊர்களுக்கென்றால் அங்கிருந்து திருச்சி போக முடியும். அல்லது திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, காரைக்குடி அந்த மார்க்கமாக போகலாம். இல்லது மயிலாடுதுறையிலிருந்து காவிரி பூம்பட்டினம் போகலாம். இல்லது சென்னைக்கு செல்லக்கூடிய சாலைகள் அவ்வளவு வசதிகள் கிடையாது. ஆனால் ரயில் மார்க்கமாகத்தான் பலரும் போனார்கள். இது ஒரு முன்பதிவாக இதை நான் பதிவு செய்கிறேன். ஆனால் நாம் பின்னோக்கி போக வேண்டுமென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்பு இரண்டாயிரம் வருடத்தில் என்ன இருந்தது, ஆயிரத்தில் என்ன இருந்தது, அந்த ஜீரோ என்று சொல்கிறோமே, இயேசு பிறந்த நாள் என்று கொள்ளுகிறோமே, அது அதை தான் ஜீரோவாக வைத்து இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று சொல்கிறோம். அதற்கு முன்னாடி பிஃபோர் கிறிஸ்து எரா பிசிஇ என்று சொல்வார்கள். இப்படித்தான் நம்முடைய வரலாறு பின்னோக்கி போனால் இருக்கிறது. இப்படி போகும் பொழுது நமக்கு முதலில் மனிதர்கள் காட்டில்தான் அவர்கள் வாழ்ந்தார்கள். எப்படி வாழ்ந்தார்கள் என்றால், முதலில் குரங்கில்தான் மனிதர்கள் வாழ்ந்தார்கள். மனிதர்கள் குரங்காகத்தான் இருந்தார்கள். அதிலே பல வகைகள் இருக்கிறது. சில இறந்துவிட்டன. அதில் கடைசியாக நியாண்டர்தல் என்று சொல்வார்கள். அதன் பிறகுதான் மனிதன் மரத்திலிருந்து கீழே இறங்கி நடக்க ஆரம்பித்தான். உணவுக்காக அவன் தேடி அலைந்தான். எங்கெங்கெல்லாம் அவனுக்கு இடம் கிடைத்ததோ, குகையோ அல்லது வேற ஏதோ பாறையோ, அந்த இடுக்கில் போய் வாழ்ந்து கொண்டான். அங்கே வெளிச்சம் கிடையாது, பகலில் மட்டும்தான் வெளிச்சம். அப்படித்தான் அவன் வாழ்ந்தான். அப்படி இருக்கும் பொழுது ஸ்டோன் ஏஜ் என்று சொல்வார்கள், கற்காலம். அந்த கற்காலத்தை பார்க்கும் பொழுது three point four million years அப்பொழுது மனிதன் வாழ்ந்திருக்கிறான். அதாவது முப்பத்தி நாலு லட்சம் வருடங்களுக்கு முன்பு. ஒரு மில்லியன் என்றால் பத்து லட்சம். அப்போ த்ரீ பாயிண்ட் ஃபோர் என்றால் முப்பத்தி நாலு லட்சம் வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த மனிதன். அந்த காலம்தான் ஸ்டோன் ஏஜ், கற்காலம். அது வந்து அதற்கு பிறகு பேலியோலித்திக், மீசோலித்திக், நியூ ஸ்டோன் என்று பெயர் வைத்துள்ளார்கள். இந்த நியூ ஸ்டோனேஜ் என்ற இடத்தில்தான் ஹோமினின் என்ற மனித இனம் இருந்தது. அதன் பிறகுதான் நியாண்டர்தல்ஸ், அதன் பிறகு டெனிசோவின்ஸ் அப்படி இருந்திருக்கிறார்கள். இந்த கற்காலத்தில்தான் மனிதர்கள் கல் ஆயுதங்களை பயன்படுத்தி கல்லை ஏதோ கிடைத்தது அதை வைத்து கூர்மையான அந்த ஆயுதமாக மாற்றி அவர்கள் அந்த இறைச்சியை, ஏதாவது ஒரு மிருகத்தின் இறைச்சியை கிழித்து அதை பச்சையாகத்தான் உண்டார்கள். செரிப்பதற்கு அதிக நாள் ஆகும். இன்றைக்கு சாப்பிட்டால் அடுத்த நாளோ அது அடுத்த நாளோ தான் சாப்பிடுவான். நெருப்பு இந்த முதல் முதல் கண்டுபிடித்தது சிக்கிமுக்கு கல். அதை ரெண்டு கல்லை உராசும் பொழுது நெருப்பு வந்தது. நெருப்பு பற்றி கொண்டது. காய்ந்த சிறகுகள், மற்ற செத்தை இலைகள் எல்லாம் எரிய ஆரம்பித்தது. சில விலங்குகள் காடு காடே அழிந்து போனது. அப்படி இறந்து போன அந்த மிருகங்களின் அந்த சதையை சாப்பிடும் பொழுது அவனுக்கு எளிதாக இருந்தது. அவன் அதை சாப்பிட்டான். அதற்கு பிறகுதான் பிரான்ஸ் ஏஜ் என்று சொல்வார்கள். அது அதாவது மூவாயிரத்தி முன்னூறிலிருந்து ஆயிரத்தி இருநூறு பிசிஇ. பிசிஇ என்றாலே பிஃபோர் கிறிஸ்டியன் எரா. அதன் பிறகுதான் அயர்ன் ஏஜ், இரும்பு காலம். முதலில் வெண்கல காலம், அதன் பிறகு இரும்பு காலம். அது ஆயிரத்தி இரநூறிலிருந்து ஐநூறு பிசிஇ. அதன் பிறகுதான் நாம் எல்லாம் இந்த தற்க நவீன காலத்தில் வாழ்கிறோம். மெட்டல் ஏஜ் என்று சொல்வார்கள். உலோக உலோகம் முறை அதிகமாக பயன்படுத்திய காலம் ஆறாயிரம் வருடங்கள் என்று சொல்கிறார்கள். அதாவது இயேசு பிறப்பதற்கு முன்பு ஆறாயிரம் வருடங்கள். அப்பொழுதெல்லாம் இந்த அயன் ஏஜுக்கு முன்பு, இரும்பு காலத்திற்கு முன்பு உலோக காலத்தில்தான் இந்த உலோகங்களை எல்லாம் அவன் பயன்படுத்தினான். இதையெல்லாம் நான் எடுத்துக்கொண்டு கூகுளில் மூலம் தேடி எடுத்து இதை நான் வாசித்து வருகிறேன். இதெல்லாம் வந்து ஹிஸ்டோரியன்ஸ் அவர்கள் கூற்றுப்படிதான், விக்கிபீடியாவில் தான் இதெல்லாம் தேடி எடுத்து நான் வாசிக்கிறேன்.
இப்படி மனிதர்கள் வாழ்ந்த பொழுது அவனுக்கு இறைவன் பற்றி எண்ணமே இருக்காது, கடவுள் எது என்றே தெரியாது. ஏனென்றால் அவனுடைய தேவை பசிதான், பசிக்கு சாப்பாடு தான். கிடைத்த மிருகங்களை எல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெருப்பை கண்டுபிடித்தான். பிறகு கற்கள் கற்ப ஆயுதங்களை படைத்தான், உலோகங்களை படைத்தான். இப்படித்தான் நம் வரலாறை தேடி போனால் அப்படித்தான் நாம் கிடைக்கும். ஆனால் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த சோழர்கள் காலம், சேரர்கள் காலம், பாண்டியர்கள் காலம், அதன் பிறகு பல்லவர் காலம் என்று இருந்தது. அதற்கான ஆதாரங்கள் கோயில்கள்தான் மெயினாக. சில அரண்மனைகள், அவர்கள் வாழ்ந்த அரண்மனைகள் இருக்கிறது. அதெல்லாம் நமக்கு சான்றாக இருக்கிறது. ஏதாவது இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு என்ன இருக்கிறது என்றால் எதுவுமே இல்லை. எல்லாமே அந்த கட்டிடங்கள் எல்லாம் அழிந்து விட்டன. அந்த மாடுகள் இருக்கிறது, அதனுடைய சந்ததிகள் இன்றளவும் மாட்டு வண்டிகள்லாம் இருக்கிறது, பாறை வண்டியெல்லாம் இருக்கிறது. ரயில் இருந்ததா என்றால் இல்லை. ஆங்கிலேயர்கள் வந்த பிறகுதான், அதாவது பதினேழாம் நூற்றாண்டு பிறகுதான் ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வந்தார்கள். அவர் ரயில் பாதங்களை அமைத்தார்கள். அவருடைய தேவைகளுக்கு தான் முதன் முதலில் மனிதன் ரயிலில் ஏறுவதற்கு பயந்தான். காரணம் என்றால் ஏதோ விழுந்து விடுவோமோ, அதற்காக அவர்கள் தங்கத்தை, தங்க மோதிரத்தை கொடுத்தார், கொடுத்து கையில் கொடுத்து அவர்கள் அந்த ரயிலில் பயணம் செய்தார்கள் என்ற குறிப்புகள் இருக்கிறது. அதை நான் படித்திருக்கிறேன். இப்படித்தான் மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்று ஒரு நவநாகரிக மனிதனாக மொபைல் வைத்து நான் பேசக்கூடிய அளவிற்கு இந்த அளவுக்கு நாகரிகம் வா வாழ்க்கையில் நாகரிக வாழ்க்கையில் நாம் வாழ்கிறோம். இப்பொழுது நான் பேண்ட் சட்டை போட்டு இருக்கிறேன். சிறு வயதில் வேஷ்டி அல்ல அரைக்கால் சட்டை, இப்படித்தான். அதற்கு பிறகு கோமணம்தான். வீட்டில் இருக்கும் பொழுது கோமணம்தான். இதையே நம்ம வந்து பிற்காலத்தில் பார்க்கும் பொழுது நான் சொல்றதெல்லாம் இந்த ஒரு டென் தௌசண்ட் பிசி என்றெல்லாம் பார்க்கும் பொழுது இருக்கிறது. அதற்கு பிறகு உள்ள கட்டிடங்கள் எல்லாம் இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்தில் நான் இருக்கிறேன். எனவே நண்பர்களே, இந்த ஜாதி மதம் என்றெல்லாம் பிற்காலத்தில் வந்ததுதான். சுமார் ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு பிறகுதான் இந்த பதினைஞ்சாம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழனுக்கு பிறகு மராத்தியர்கள் இந்தியாவிற்கு வந்தார்கள். அதற்கு மராத்தியர்கள் அவர்கள் வாழ்ந்தார்கள். அதன் பிறகு இந்த இஸ்லாமியர்கள் அவர்கள் வந்தார்கள். அதன் பிறகுதான் தற்பொழுது நாம் இந்த இந்த காலத்தில், நவீன காலத்தில் நாம் இருக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் இந்த வரலாறு எல்லோருக்கும் தெரியும் தான். நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு அது எளிதாக புரியும். அதற்காகத்தான் ஒரு வீடியோவாக எடுத்து என்னுடைய யூடியூப் சேனலில் நான் பதிவிடுகிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. இது ஒரு பதிமூன்று நிமிடங்கள் போகும். இது முழுமையாக நீங்கள் இதை காது கொடுத்து கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.